வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று இன்றுடன் 5 வருடங்கள். அனைத்து தேவாலயங்களிலும் 2 நிமிட மௌன அஞ்சலி. ரணில் மற்றும் பசிலுக்கு இடையில் மீண்டும் பேச்சுவார்த்தை. மத்திய கிழக்கில் நிலவும் போர் பதற்றம். இலங்கையின் விமான பயணங்களில் மாற்றம். தமிழ் பொது வேட்பாளர் முயற்சி முட்டாள்தனமானது, ராஜாங்க அமைச்சர் கடும் எதிர்ப்பு. ரணில் எந்த பக்கத்தில் நின்றாலும் தமிழர்களின் வாக்குகள் அவருக்கே, வஜிர பதிலடி. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் தொடரும் குழப்பம், இன்று முக்கிய கூட்டம். 2028ஆம் ஆண்டில் இலங்கைக்கு காத்திருக்கும் நெருக்கடி, பேராசிரியர் எச்சரிக்கை. மீன்பிடிக்க சென்ற நபர் நீரில் மூழ்கி பரிதாப மரணம்.
ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி இலங்கையை அதிர வைத்த ஒரு நாள். அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று இன்றுடன் 5 ஆண்டுகள் நிறைவடைகிறது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் இன்றைய தினம் 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
இன்று காலை 8:45 மணியளவில் 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதாக கொழும்பு ஆயர்களின் தொடர்பாடல் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான 5ஆம் ஆண்டு நினைவேந்தல் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள சில தேவாலயங்களில் நினைவு கூறப்பட்டது. வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் மரியன்னை தேவாலயத்திலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நினைவேந்தல் இன்று நடைபெற்றன. ஏப்ரல் 21ஆம் தேதி உயிர்த்த ஞாயிறு ஆராதனையின் போது தமது தியாகங்களை இன்னுயிராக்கியவர்களுக்கு ஒரு நிமிட அகவணக்கம் செய்யப்பட்டது. தேவாலய பிரதான மணியும் ஒலிக்கப்பட்டு கூட்டு திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இதனை யாழ்ப்பாண மறைமாவட்ட பங்கு குருமுதல்வர் ஜெயரட்னம் அடிகளார் ஒப்புக் கொடுத்தார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலின் 5ஆம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு கொச்சிக்கடை தேவாலயத்தில் இருந்து கட்டுவாப்பட்டி தேவாலயம் வரையான ஊர்வலம் இன்று நள்ளிரவு ஆரம்பமாக உள்ளது. அதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நினைவேந்தல் நிகழ்ச்சிகளின் தொடர் இன்று பிற்பகல் கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் விசேட ஆராதனையுடன் ஆரம்பமாக உள்ளது. உயிர்த்த ஞாயிறான 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி சக்ரான் காசிம் தலைமையிலான தீவிரவாதிகளால் 8 இடங்களில் 10 தற்கொலை தாக்குதல்களை நடத்தி 273 பேரின் உயிரை பறித்தனர். இதில் 500க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். சிலர் இன்னும் முழுமையாக குணமடையவில்லை. இதனை நினைவு கூறும் வகையிலான குறித்த ஊர்வலமானது கொச்சிக்கடை தேவாலயத்திலிருந்து மட்டக்குழி பாலம், வத்தளை சந்தி, ஹெஹித்த வீதியூடாகவும் அங்கிருந்து நீர்கொழும்பு கொழும்பு பிரதான வீதியூடாக கட்டுவாப்பட்டி தேவாலயம் நோக்கி பயணிக்க உள்ளது. மேலும் கொழும்பு மறைமாவட்டத்தில் உள்ள சகல தேவாலயங்களிலும் நாட்டில் உள்ள அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களிலும் இன்றைய தினம் நினைவு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷவிற்கும் இடையில் எதிர்வரும் 23ஆம் தேதி மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளது.
ஜனாதிபதியின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்பின் பேரில் இந்த பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிய வருகிறது. எதிர்வரும் தேர்தல்கள் உள்ளிட்ட சில முக்கியமான விடயங்கள் தொடர்பில் இந்த பேச்சுவார்த்தைகளின் போது கவனம் செலுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே இவ்வாறான 3 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்ற யோசனை நகைச்சுவையானது. அவ்வாறான முயற்சிக்கு நான் ஒருபோதும் ஆதரவளிக்க மாட்டேன் என கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார் தெரிவித்துள்ளார்.
தமிழர்கள் ஓர் அணியில் உள்ளனர் என்ற தகவலை மட்டுமே அதன் மூலம் வழங்கலாம். மாறாக ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று தமிழ் பொது வேட்பாளரால் ஆட்சிக்கு வர முடியாது. எனவே முடியாத ஒரு விடயத்திற்கு எதற்காக முயற்சி எடுக்க வேண்டும்? இந்த யோசனையை நான் கண்டிக்கிறேன். ஆதரவு வழங்கப் போவதும் இல்லை. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுபவரின் ஆதரவு தமிழ் மக்களுக்கு அவசியம். சிலவேளை அனைத்து தமிழர்களும் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்தால் அது தேவையற்ற பிரச்சினைக்கு வழிவகுக்கும். எனவே இது முட்டாள்தனமான முயற்சியாகும் என்றார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க எந்த பக்கத்தில் நின்று களமிறங்கினாலும் எந்த சின்னத்தில் போட்டியிட்டாலும் அவருக்கே வடக்கு கிழக்கு மற்றும் மலையக தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
சஜித் பிரேமதாசவையோ அல்லது அனுரகுமார திசாநாயக்கவையோ நம்புவதற்கு தமிழ் மக்கள் தயாரில்லை. எனவே அவர்கள் இருவரையும் தமிழ் மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். ரணில் விக்ரமசிங்க ராஜபக்ஷக்கள் பக்கம் நிற்கும் வரை அவரால் வடக்கு கிழக்கு மற்றும் மலையக தமிழ் மக்களின் ஆதரவை பெற முடியாது என்று சஜித் அணி பக்கம் தாவியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா ஊடகங்களிடம் தெரிவித்திருந்தார். அவரின் கருத்துக்கு பதில் வழங்கும் போதே ஐக்கிய தேசிய கட்சியின் MP Vajira Abeywardena மேற்கண்டவாறு கூறினார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவின் வேண்டுகோளுக்கிணங்கவே சஜித் பிரேமதாசவுக்கு தமிழ் மக்கள் ஆதரவு வழங்கினார்கள். எனினும் வெற்றி பெறவில்லை. ஆனால் இம்முறை ரணில் விக்ரமசிங்கவும் போட்டியிடுகின்றார். வீழ்ச்சியடைந்த எமது நாட்டை மீட்டெடுத்த தலைவர் என்ற ரீதியில் ரணில் விக்ரமசிங்கவுக்கே தமிழ், முஸ்லிம் மற்றும் சிங்கள மக்கள் வாக்களிப்பார்கள் என்று வஜிர MP மேலும் தெரிவித்தார்.
ஆளுநர் பதவிகளில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திட்டமிட்டுள்ளார் என்று செய்திகள் வெளியாகியுள்ளது.
இதன்படி வடமேல் மாகாண ஆளுநராக பதவி வகிக்கும் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன தென் மாகாணத்திற்கு மாற்றப்பட உள்ளார். வடமேல் மாகாண ஆளுநராக முன்னாள் அமைச்சர் ஹாபிஸ் நசீர் அகமட் நியமிக்கப்பட உள்ளார். தென் மாகாண ஆளுநராக செயல்படும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கு நெருக்கமானவர் என கருதப்படும் விலி கமகே ஆளுநர் பதவியிலிருந்து நீக்கப்பட உள்ளார். இம்மாத இறுதிக்குள் இடமாற்றம் இடம்பெறவுள்ளது என தெரிய வருகிறது.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலவும் போர் பதற்றம் காரணமாக முன்னெச்சரிக்கையாக ஸ்ரீலங்கன் விமான சேவை தமது விமான பயண பாதைகளை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறது.
இதன்படி ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான நேரங்கள் மாற்றப்பட உள்ளதுடன் லண்டன் செல்லும் பயணிகள் குறித்த நேரத்திற்கு முன்னதாக விமான நிலையத்தை வந்தடையுமாறு ஸ்ரீலங்கன் விமான சேவை கோரியுள்ளது. அதற்கமைய விமான பயணம் 1 மணி நேரத்துக்கு முன்னதாக ஆரம்பிக்கப்பட உள்ளது. பயணப்பாதை மாற்றப்படுவதால் ஏற்படும் தாமதங்களால் பயணிகளுக்கு தேவையான வசதிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் ஸ்ரீலங்கா விமான சேவை நிறுவனம் மேற்கொண்டுள்ளதாகவும் அந்த நிறுவனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது.
மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அத்தோடு ஊவா மாகாணத்திலும் அனுராதபுரம், வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேவேளை மேற்கு கரையோர பகுதிகளில் காலை வேளையில் மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுவதாக திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இந்நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கு எம்மால் விடுக்கப்பட்ட அழைப்புக்கு இதுவரையில் எவ்விதமான மறுப்பும் வெளியிடப்படவில்லை என தெரிவித்துள்ள வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அவருடைய வருகைக்கான முன்னேற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
ஈரானின் நிதி பங்களிப்புடன் முன்னெடுக்கப்பட்ட உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட அங்குரார்ப்பண நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொள்வதற்கு ஈரானின் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கு இலங்கை அரசாங்கத்தினால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரான் இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் ஈரானின் ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தின் சாத்தியப்பாடுகள் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு கருத்து வெளியிட்டார். 3 மாதங்களுக்கு முன்னதாகவே ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கு உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தினை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் பங்கேற்குமாறு நாம் அழைப்பினை விடுத்திருந்தோம். இந்த நிலையில் அவருடைய அழைப்புக்கு தற்போது வரையில் எவ்விதமான மறுப்புகளும் வெளியிடப்படவில்லை. அத்துடன் அவருடைய வருகைக்கான முன்னாயத்த பணிகள் நாட்டினுள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் திட்டமிட்டபடி உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட ஆரம்பமும் ஈரான் இலங்கை இடையிலான இருதரப்பு உறவுகளை மேம்படுத்தும் வகையிலான முக்கிய கலந்துரையாடல்களும் முன்னெடுக்கப்பட உள்ளன. ஆகவே ஈரான் ஜனாதிபதியின் வருகையினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும் என கரிசனைகளை கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்றார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மாவட்ட அமைப்பாளர்கள் கூட்டம் இன்று இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் ஆதரவாளர்கள் குழு ஒன்றும் இந்த சந்திப்பில் இணையவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்றைய தினம் கட்சியின் பதில் செயலாளரினால் நடத்தப்பட்டதாக கூறப்படும் கூட்டம் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுடன் இணைந்து செயற்படும் குழுவினர் கலந்தாலோசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
அதே நேரம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சட்டவிரோதமான அரசியல் குழு கூட்டம் ஒன்று நேற்று இடம்பெற்றதாக அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் துமிந்த திசாநாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கட்சியின் தலைவர் பதவியை வகிப்பதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ள பின்னணியிலேயே இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. குறித்த அரசியல் குழு கூட்டம் அந்த கட்சியின் செயலாளர் துஷ்மந்த மித்ரபால தலைமையில் இடம்பெற்றதாக தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பில் நாடுகளுக்கு ஏற்ப தனித்தனியான முடிவுகளை எடுக்க முடியாது என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார்.
அனைத்து நாடுகளையும் சமமாக நடத்தும் கொள்கையின்படி அந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை செலுத்த வேண்டிய கடனை குறைக்க எந்த நாடும் ஒப்புக்கொள்ளவில்லை. செலுத்த வேண்டிய கடனை 2028ஆம் ஆண்டு வரை நீடிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் கடன் குறித்த தற்போதைய உத்தியோகபூர்வ புள்ளி விவரங்கள் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் இருப்பதாகவும் அந்த தொகை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 120% மீறுவதாகவும் அவர் கூறினார். அதன் பிறகு வாங்கும் கடன்களும் இதனுடன் சேர்த்து இதன்படி நாம் கட்ட முடியாத கடன் தொகையும் எதிர்காலத்தில் சேரும் என பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார். 2028ஆம் ஆண்டளவில் கடன்களின் உண்மையான மதிப்பு குறையக்கூடும். ஆனால் கடன்களின் இருப்பு அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. இந்த நிலையை போக்க நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்து நாடு பணம் பெறும் வழிகளையும் உருவாக்கி பொருளாதாரத்தை அரசாங்கம் சிறப்பாக நிர்வகிக்க வேண்டும் என பேராசிரியர் மேலும் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவது தொடர்பாக அரசியல் கட்சிகள் மற்றும் கூட்டணிகளின் நிலைப்பாட்டை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூற வேண்டும் என சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவர் கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார்.
நீண்டகாலமாகவே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பில் பதவிக்கு வருவதற்கு முன்னதாக அனைத்து வேட்பாளர்களும் வாக்குறுதிகளை அளிக்கின்ற போதும் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் அவர்கள் அம்முறையை நீக்குவது தொடர்பில் கரிசனைகளை வெளிப்படுத்துவதில்லை. இவ்வாறான நிலையில் இந்த ஆண்டில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. நாம் நாடளாவிய ரீதியில் உள்ள சமூக குழுக்களுடன் உரையாடல்களை செய்து வருகின்ற அடிப்படையில் அனைத்தின சமூகங்களும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்பட வேண்டும் என்ற கருத்துக்களை கொண்டிருப்பது புலப்படுகின்றது. அந்த வகையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுபவர்கள் மக்களின் ஆணையை பெறுவதற்கு முன்னதாக தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம், அதற்கான கால வரையறை உள்ளிட்ட விடயங்களை வெளியிட வேண்டும் என்றார்.
கொவிதுபுர ஜெயந்தி ஏரியில் மீன்பிடிக்க சென்ற நபர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது.
உயிரிழந்தவர் கொட்டகோடை பிரதேசத்தைச் சேர்ந்த 58 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. இவர் நேற்று முன்தினம் வீட்டிலிருந்து மீன்பிடிக்கச் சென்றுள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கொவிதுபுர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.